மன்னர் மாமூனினுடைய சபை, பிரபல்யமான ஹலீஃபா மாமூன், மாமூனுடைய சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு ஈ அப்படி அங்கங்க அப்படி பாஞ்சிட்டு இருக்குது. மாமூன் பார்க்கிறாரு, அல்லாஹ் அந்த ஈயை ஏன் படைச்சான்? அவருக்கு ஒரு சந்தேகம். என்ன மாதிரி சந்தேகங்கள்லாம் வருது பாருங்க. யா முஹம்மத், சரினா ஷாஃபி இமாமனுடைய அசல் பெயர் முஹம்மதுங்கிறத சொல்லிட்டோம். அவங்க அத்தா பேர் இத்ரீஸ்ங்கிறத சொன்னோம். அத்தாவுடைய அத்தாவுடைய அத்தா தான் ஷாஃபி, அந்த பேர் இவங்களுக்கு வந்தது அப்படிங்கறத நம்ம ஆரம்பத்திலேயே சுட்டி காட்டி இருக்கிறோம். அப்ப மாமூன் கேட்கிறாரு, முஹம்மத் லி ஐயி இல்லத்தின் ஹலக்கல்லாஹு துபாபா, என்ன காரணத்திற்காக இந்த ஈயை அல்லாஹ் படைத்தான்? ஈ அல்லாஹ் படைச்சிருக்கிறான் இல்ல, இது எதுக்கு ஈயை படைச்சிருக்கிறான்? கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாங்க. சும்மா கால, அவங்க சொன்னாங்க, முதல்லிலத்தன் லில் முலுக் யா அமீர் அல் முஃமினீன். கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு அடுத்து அவங்க சொன்னாங்க, அரசர்களை இழிவுபடுத்துவதற்காக, அரசர்களை இழிவுபடுத்துவதற்காக என்று சொன்னதும் மன்னர் அப்படி சிரிச்சார். ஃபதஹிக்கல் மாமூன், மன் என தெரியும், தைரியமா பேசுற ஆளுங்கிறது அவங்களுக்கு தெரியும். நம்ம எது சொன்னாலும் இங்க வேவாதுங்கிறது மன்னர்களுக்கு புரியும். எவ்வளவு பெரிய மிராசுதாராக இருந்தாலும் சத்தியத்தை எடுத்து சொல்வதில் இமாம் ஷாஃபிக்கு நிகர் இமாம் ஷாஃபி தான் அந்த காலத்தில் என்பதை மக்கள் புரிந்திருந்தார்கள், மன்னர்கள் விளங்கியிருந்தார்கள், அதிகாரிகள் அறிந்திருந்தார்கள். அதனால என்ன அப்படின்னு கேட்டதும் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு திருப்பி அவங்க சொன்னாங்க, முதல் இலத்தில் முலுக்கி அமீரல் மோமினின், அமீர் மோமினின், அரசர்களை முழுக்குகளை அரசர்களை ராஜாக்களை இழிவுபடுத்துவதற்காக இந்த ஈய படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னதும் ஃபதாஹிக்கல் மாமூன் சிரிச்சிட்டு சொன்னாரு, நான் கேட்ட பிறகு ஒரு ஈ வந்து என் முகத்துல வந்து விழுந்தது, அதை அதனால நீங்க சொல்றீங்களோ? அவருக்கு முதல்ல கேட்டுட்டார், ஈ பறக்கிறத பார்த்தாரு, கேட்டாரு, கேட்டா பதில் சொல்லல, கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு ஈ மன்னரினுடைய முகத்துல வந்து விழுது, அதை பார்த்துட்டு தான் சொன்னாங்க இழிவுபடுத்துவதற்காக. என் மேல விழுந்தது நீங்க பாத்தீங்களா? ஆமா, நீங்க கேட்டீங்களே எதற்காக படைத்தான் என்று கேட்ட போது லக்கது சஅல்தனி மா இந்தி ஜவாப், நீங்கள் கேட்ட பொழுது என்னிடத்தில் ஆன்சர் இல்ல, அதுக்கு பிறகு உங்க முகத்துல ஈ விழுந்த உடனே எனக்கு ஆன்சர் வந்தது, உங்களை கேள்விப்படுத்துறதுக்கு தான் இதை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபலம்மா ரஐத்து துபாபா கது சகதத் மின்க, எங்க வந்து விழுந்தது தெரியுமா? பல்லாயிரக்கணக்கான ஈட்டிகள், பல்லாயிரக்கணக்கான அம்புகள் எதிர்நோக்கி வந்தாலும் உங்களுடைய முகத்தை தொட முடியாத அளவு உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது இல்லையா? ஒரு யுத்த களத்துல போய் நின்னா மன்னர் கிட்ட போயிட முடியுமா? மன்னரை தொற்ற முடியுமா? மன்னருக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கும்? அவரை சுத்தி எத்தனை பிரஜைகள், எத்தனை வீரர்கள் நிற்பார்கள்? ஆயுதம் தாங்கிய வீரர்கள் தனியா நிற்பாங்களே, ஸ்பெஷல் லீடர்ஸ், அவர்கள் எல்லாம். ஆக பல்லாயிரக்கணக்கான அம்புகள் உங்களை நோக்கி வந்தாலும், பல்லாயிரக்கணக்கான ஈட்டிகள் உங்களை நோக்கி வந்தாலும் தொட முடியாத இடத்தை அற்ப ஈ தொட்டு விட்டதில்லையா? அல்லாஹ் உங்களை எவ்வளவு இழிவுபடுத்துவதற்காகவே இதை படைத்திருக்கிறான் என்று சொன்ன பொழுது மாமூனும் அதை ஆமோதித்துக் கொண்டார். வரலாற்றுல நம்ம பார்க்கிறோம், நம்ரூதுன்னு ஒரு அரசர் இருந்தான். நம்ம அவனை பத்தி பேசணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்தவன். அவன் எப்படி செத்தான் தெரியுமா? அவனுடைய காதுக்குள்ள ஒரு ஈ அல்லது கொசு உள்ள பூந்தது.
அவன் என்ன எவ்வளவு பெரிய ஆட்சியாளன், உலகத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்த பெரும் ராணுவத்தை வைத்திருந்தான், பெரும் செல்வத்தை வைத்திருந்தான். ஆனால் ஆஃப்டர் ஆல் ஒரு கொசு அவனுடைய காதுக்குள் புகுந்து நோவினை ஏற்படுத்தி கிரு கிருன்னு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திருச்சு. கடைசியில் அதாலேயே செத்து போனான். அது ஒரு வரலாறு, அதுல நம்ம சொல்லி காட்டணும். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் நாடினால் ஒரு அற்ப விஷயத்தை கொண்டு ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை டோட்டலா டேமேஜ் பண்ணிடுவான். பெருசா ஒண்ணும் தேவையில்லை அவனுக்கு. பெரிய வல்லாதி வில்லனாக இருப்பான், மன்னாதி மன்னனாக இருப்பான். இதெல்லாம் படிப்பினை, வரலாறுகள் நமக்கு படிப்பினையை தருகிறது. அவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அற்ப விஷயத்தை கொண்டு, ஒரு ஈயை கொண்டு, ஒரு கொசுவை கொண்டு அவன் அப்படியே டேமேஜ் ஆக்கிடுவான். அட்ரஸே இல்லாம போயிடுவான். எத்தனை வரலாறுகளை சமீப காலத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, மிக கவனமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பேச்சும் நம்முடைய வாக்கும் நம்முடைய போக்கும் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். இதற்கு இது போன்ற வரலாறுகள் துணை நிற்கும், அணி சேர்க்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். அருமையானவர்களே, ஹாரூன் ரஷீத் பிரபல்யமான ஹலீஃபா மன்னர், எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப பிரபல்யமான மன்னர் ஹாரூன் ரஷீதினுடைய சபை அது. ஹாரூன் ரஷீதினுடைய சபையிலே பெரிய அறிஞர்கள்லாம் இருந்தாங்க. மூத்த அறிஞர்கள், அறிவு ஜீவிகள், புத்திசாலிகள் நிறைந்த அவையாகத்தான் அவருடைய அவை கருதப்பட்டது. ஒரு கட்டத்தில் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய சிறப்பு, அவர்களுடைய கண்ணியம் உயர்ந்து வரக்கூடியதை பார்த்து சில அறிஞர்கள் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீது பொறாமை கொண்டார்கள். இது இயல்பா வந்துடும். இயல்பா பொறாமை என்பது யாரிடத்தில் அதிகமாக வரும் தெரியுமா? எங்கு அதிக இல்மு இருக்கிறதோ, இல்மை யார் கற்கிறார்களோ அவர்களிடத்துல தான் ஹசதும் அதிகமாக வரும், பொறாமை அதிகமாக வரும். குறிப்பாக இங்கே சிறப்பான மாணவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த விஷயத்தில் உங்களுடைய இதயங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏனெனில் நான் ஏற்கனவே இந்த இடத்தில் சொன்னதாக ஞாபகம், சொன்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இடத்திற்கு ரொம்ப பொருத்தமானது இந்த தலைப்பிற்கு என்பதால், இந்த செய்தியை சொல்வதற்கு மிக பொருத்தமானது என்பதால் அதை நான் மீட்டிச் சொல்கிறேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை வர்றாங்க. இந்த இப்லீஸு அஞ்சு கழுதைகளை பத்திக்கிட்டு போறான். அஞ்சு கழுதைகள் மேலேயும் சுமைகள் இருக்குது. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, ஏன்டா இப்லீஸு, என்னடா இது, என்ன கோலம், கழுதைகளை பத்திட்டு மேய்க்கிற மாதிரி மேய்ச்சிட்டு போறீ என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவன் சொன்னான், ரூஹுல்லா, இந்த ஐந்து சரக்குகளும் முக்கியமான சரக்குகள், ஐந்து பேருக்கு நான் விற்பேன். என்ன சரக்குகள், யாருக்கு விற்பா? ஒன்று துல்ம், அநீதம், அநியாயம், அட்டூழியம். இதை நான் அரசர்களுக்கு விற்பேன். இதை நான் அரசர்களுக்கு, ராஜாக்களுக்கு விற்பேன். எல்லா அநியாயமும் அவங்க செய்யற மாதிரி நான் என்ன செஞ்சிருவேன், அவங்களுக்கு கொடுத்துருவேன். இரண்டாவதாக இருக்கிறது பெருமை, தற்பெருமை. இதை நான் தலைவர்களுக்கு, தலைவர்கள், நான் அந்த லீடர், இந்த லீடர், அந்த இயக்க தலைவர் மண்ணாங்கட்டின்னு பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் வித்துருவேன். இரண்டாவதாக. மூன்றாவதாக மோசடி. இதை நான் யாருக்கு விற்பேன் தெரியுமா? வியாபாரிகளுக்கு விற்பேன். நான்காவது வந்து துரோகம், தாய்மார்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். துரோகத்தை நான் விற்பேன், பெண்களுக்கு விற்பேன். மக்ரு, ஆட்களை சாய்க்கிறது, இதை நான் பெண்களுக்கு விற்பேன். ஐந்தாவது மெயின் சப்ஜெக்ட். ஐந்தாவது பொறாமை, ஹசத், இதை நான் உலமாக்களுக்கு விற்பேன் என்றார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த பட்டியலில் நாம் இடம்பெறாமல், நம்முடைய சந்ததிகள் இடம்பெறாமல் ரப்பு நம்மை பாதுகாப்பானாக. ஆக இந்த ஹாரூன் ரஷீத் மன்னரினுடைய சபையிலே இருந்த உலமாக்களுக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீது பொறாமை ஏற்பட்டதற்கு காரணம், மிக குறைந்த வயதிலேயே மிகப்பெரிய இடத்தை அந்த காலத்திலேயே பெற்றுட்டாங்க. அவ்வளவு பெரிய வரவேற்பு மக்களுக்கு மத்தியில். ஷாஃபி ஷாஃபி எங்க பார்த்தாலும், எங்கு பார்த்தாலும் ஷாஃபி ஷாஃபிங்கிற பேரா இருக்கு. அவ்வளவு சின்ன வயசு, இருபத்தஞ்சு முப்பது வயசுல எவ்வளவு நேமா, எவ்வளவு பெரிய பேரா. அறுபது எழுபது வயசை தாண்டி எவ்வளவு பெரிய தியாகங்களை கடந்து வந்ததற்கு பிறகும் கூட அடைய முடியாத சிகரத்தை இமாம் ஷாஃபி தொட்டு விட்டாரே என்று ஷைத்தான் அவர்களுடைய கல்புகளிலே புகுந்து பொறாமையை ஏற்படுத்தினான். அதனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பத்தி அப்படி இப்படி அது இதுன்னு எல்லாம் சொல்லி மன்னரினுடைய மனசுல ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க. இமாம் ஷாஃபி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்டு மன்னர் கேட்கிறார், என்ன நீங்க ஒரு பெரிய நீதிபதி மாதிரியும் சட்டத்தரணி மாதிரி நடந்து கொள்வதாகவும் வாயில வந்த சட்டங்கள்லாம் சொல்றதாகலாம் நான் கேள்விப்படுறேனே, உங்க இஷ்ட பிரகாரம் சட்டத்தை எல்லாம் நீங்க அவுத்து விடுறீங்களா, அதெல்லாம் எந்த விதத்திலே நியாயமானது என்று மன்னர் கேட்கிறார். சபையிலே உலமாக்கள், அறிஞர்கள், மந்திரிகள், ராணுவ தளபதிகள் அமர்ந்திருக்கிறாங்க. இமாம் ஷாஃபி நிற்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெரியும், என்ன படிச்சிருக்கிறீங்க, நீங்க என்ன படிச்சுக்கிட்டு நீங்க இப்படி எல்லாம் செய்யறீங்க என்றெல்லாம் மன்னர் கேட்ட பொழுது, குரானை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டார். அவர் வாயிலிருந்து வருது, குரானை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுங்க என்று கேட்டதும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், குரானை பற்றி என்ன தெரிய வேண்டும் நான் சொல்கிறேன். குரானுக்கு இமாம் ஷாஃபி விளக்கம் சொல்லி இருக்கிறாங்க. தப்பு தப்பா விளக்கம் சொல்றாங்க அப்படிங்கிற கருத்து மன்னருக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் அவர் கேட்டாரு, குரானுக்கு இப்படிலாம் விளக்கம் சொல்றீங்களே, குரானை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டதும், குரானை பற்றி எனக்கு என்ன தெரிய வேண்டும், இரவில் இறங்கிய வசனத்தை பற்றி சொல்லவா, பகலில் இறங்கிய வசனத்தை பற்றி சொல்லவா, மக்காவில் இறங்கிய வசனம் சொல்லவா, மதீனாவில் இறங்கிய வசனம் சொல்லவா, இரண்டுக்கும் இடையில் இறங்கிய வசனம் சொல்லவா, சட்டத்தை பற்றி பேசும் வசனங்களை சொல்லவா, தண்டனைகளை பற்றி பேசும் வசனங்களை சொல்லவா, திருமண உறவுகளை பற்றி, பந்தங்களை பற்றி, கொடுக்கல் வாங்கலை பற்றி, ஆகிரத்தை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி, இன்னும் அடிக்கிட்டே போறாங்க. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சொல்றாங்க. இவைகளில் எதை பற்றி நீங்கள் கேட்கிறீர்கள், இங்கேயே கேளுங்கள், இங்கேயே பதில் சொல்றேன் அப்படின்னா மன்னர் நிமிர்ந்து உட்கார்ந்துட்டாரு. இதெல்லாம் ஒரு மனுஷன் தெரிஞ்சிருக்க முடியுமா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் குரானுக்கு விளக்கம் சொல்லணும். இப்ப குரானுக்கு இப்போ உள்ள ஸ்டைல் என்ன, குரானே ஓத தெரியாதவன் குரானுக்கு விளக்கம் சொல்லுவான். நாங்க குரான் கிளாஸ் நடத்துறோங்கிறான். குரானுக்கு குரானே சரியா ஓத தெரியல. நான் மிகைப்பாக ஒன்றும் சொல்லவில்லை, என்னுடைய அனுபவத்தில் நான் சிலரை பார்த்திருக்கிறேன். குரான் சரியா ஓத தெரியாத குரானுக்கு விளக்கம் சொல்றான். ஆக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவ்வளவு விஷயங்களை அறுபது அறுபத்தைந்து விஷயங்களை விளக்கியதற்கு பிறகு இதில் நான் என்ன சொல்ல வேண்டும், இதில் என்ன கேட்கிறீர்கள் நீங்கள்?
அப்படின்னா மன்னரை பார்த்து கேட்ட கேள்வி இல்லை, அங்க இருக்கக்கூடிய உலமாக்களுக்கு விடப்பட்ட சவால் அது. என்ன துணிவு இருந்தால் இப்படி பேசியிருக்க முடியும். இதில் எதை கேட்டாலும் இந்த இடத்திலேயே நான் பதில் சொல்வேன் என்றார்கள் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். முப்பத்தைந்து வயதையும் தொடாத நிலையில் இளமை பருவத்தில் துடிப்போடு பேசக்கூடிய, அதே சமயம் பணிவும் இரையச்சமும் நிறைந்த இதயத்தை கொண்டிருந்த பெருமகனார் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அருமையான பெருமக்களே, இமாம் மன்னர் அப்படி அதிர்ந்து போயிட்டாரு. அவருக்கு என்ன கேட்கன்னு தெரியல. திடீர்னு சும்மா ஏதோ கேட்போமே, சூரத்துல் ஃபாத்தியால எத்தனை எழுத்து இருக்குன்னு கேட்டார். சூரத்துல் ஃபாத்தி இவ்வளவு பெரிய கேள்வி சொல்லிக்கிறாங்க. இமாம் ஷாஃபி கேட்டாங்க, பிஸ்மியை சேர்த்தா பிஸ்மியை சேர்க்காமலையான்னு கேட்டாங்க. பிஸ்மியோட பிஸ்மி இல்லாமலான்னு கேட்டாங்க. அவர் அது பெரும் திகைப்பா போச்சு. எல்லாவற்றை கேட்டார், அதுக்கு எத்தனை எழுத்துக்கள் என்று பதில் சொன்னார்கள். எழுத்துக்கள் வரைக்கும் ஒரு சூறாவில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறது என்பது வரைக்கும் அவர்கள் பதில் சொல்வார்கள். எப்படி இதெல்லாம் உங்களால் முடிந்தது என்று கேட்கப்பட்ட பொழுது அவங்க சொன்ன பதில், ஒரு முறை என் இதயவேந்தர் ஹாத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கனவில் கண்டேன். நான் அவங்களை கனவுல பார்க்கிறேன். கனவுல பார்த்த போது அவங்க சொன்னாங்க, மிம்மன் அந்த, நீங்க எந்த கோத்திரத்தை சேர்ந்தவங்க, நீங்க யாரு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், குல்து மின் ரஹ்திக யா ரசூலல்லாஹ், உங்க குடும்பத்துல உள்ளவன் தான் நான். ஏன்னா அவங்க குறைஷி தானே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷி குடும்பத்துல தான் அவங்க வர்றாங்க. நான் உங்க உங்க ரகத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு சிரிச்சுக்கிட்டே, உதுனு மின்னி, கிட்ட வாங்க, எங்கிட்ட வாங்க என்றதும் நான் அவர்கள் அருகில் போனேன். அவர்கள் தங்களினுடைய முபாரக்கான எச்சிலை எடுத்து என்னுடைய முகத்திலும் என்னுடைய உதட்டிலும் என்னுடைய நாவிலும் தடவினார்கள். அதற்கு பிறகு என்னுடைய நாவில் ஒரு தடுமாற்றமும் வந்ததில்லை. எந்த கேள்வி கேட்டாலும் எனக்கு புரிந்தது, யார் பாடம் நடத்தினாலும் எனக்கு புரிந்தது. எதையும் அடுத்தவர்களுக்கு எளிதிலே சொல்லக்கூடிய, அவர்களுடைய இதயத்திலே பதிய வைக்கக்கூடிய ஆற்றலும் எனக்கு வந்தது. அது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கனவிலே கண்டு நான் பெற்ற அந்த பாக்கியத்தினுடைய அடிப்படை என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள்.